வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷத்திலே நிகழவிருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, அதாவது நவக்கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி அதிலே ஒன்றரை வருட காலங்கள் இருப்பார்கள். அதனால் கன்னியா ராசி மெய்யன்பர்களுக்கு, அதாவது இன்றைய தினம் தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த முழுவதும், அதாவது ஒன்றரை வருட காலம் தங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே தனுசு ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஒன்றரை வருட காலங்களுக்கு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள்.
இவர்கள் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பயிற்சியாகி இந்த ராகு கேது பகவான் ஆகப்பட்டவர்கள் பராபவ தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள். அந்த இடத்துல தான் இருப்பார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு தனுசு ராசி தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்களை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே தனுசு ராசி தனுர் ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். முதல்ல நாம் அனைவரும் இந்த ராகு கேது பகவான் யார், அவர்களுடைய செயல்கள் என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பயிற்சி பலன்களை சொல்ல இருக்கின்றோம். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். இவர்கள் இவர் வந்து அசுரர். இந்த ராகு பகவானாகப்பட்ட, அதாவது பாற்கடலில் வந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடைந்தார்கள். அது நாம் நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்படி கடையும் பொழுது ஸ்ரீமன் நாராயணாகப்பட்டவர் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை கொடுத்தார். அசுரர்களுக்கு அது கிடைக்கவில்லை. அந்த அசுரர்களிலேயே இருக்கக்கூடிய இந்த ராகு, ஏன்னா அசுரர்கள்லாம் மாய உருவங்கள்லாம் எடுக்கக்கூடியவா நிறையா, அது சுவாமி மாதிரியே கூட அவள் எடுப்பா. சிவபெருமான், ஸ்ரீமன் நாராயணர், பிரம்மா அந்த மாதிரி கூட அவெல்லாம் உருவம் எடுக்கக்கூடிய வல்லவர்கள். அப்படி இந்த ராகு என்ன பண்ணாருனாக்கா, தேவர்களுடைய வடிவை எடுத்துக்கொண்டு அமிர்தத்தை பருகிறார். அவர் அமிர்த அமிர்தத்தை வந்து பருகின உடனேயே ஸ்ரீமன் நாராயணருக்கு தெரிந்து விடுகிறது. ஆகா, இவன் அசுரனாச்சே, மாய உருவத்தில் வந்து அமிர்தத்தை பருகிட்டானே, அசுரெல்லாம் அமரர்கள் ஆகிடுவாளே அப்படின்னு என்ன பண்ணார், தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை எய்தி அவனுடைய ராகுனுடைய சிரசை வந்து துண்டித்து விடுகிறார். அதனால தான் சர்ப்பத்திலேயே தலையுடன் இருக்கக்கூடியவர் ராகு, வெறும் முண்டமாக உடலோடு இருக்கக்கூடியவர் கேதுன்னு வந்தது பேர். ராகு கேதுன்னு ரெண்டு கிரகங்களாக உருவாச்சு.
இந்த ராகு பகவானாகப்பட்டவர் வந்து மோட்சக்காரகன். ஏன்னாக்கா அவன் வந்து அந்த அமிர்தத்தை வந்து தன்னுடைய தொண்டை வரைக்கும் சாப்பிட்டதுனால. இந்த கேது பகவான்கிறவர் வந்து ஞானாகாரகன், நம்மளுக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். எப்படி ஞானத்தை கொடுப்பான் அதை வந்து நீங்கள் உங்களுக்கு ராசி பலன் சொல்லும்போது சொல்லுவேன் கண்டிப்பாக. ஆக இந்த ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய ஸ்லோகம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்னுட்டு ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வந்தேன்னா அவள் வந்து இந்த நிழல் கிரகங்கள் திருப்தி அடையும். இப்போ இந்த தனுசு ராசி மெய்யன்பர்கள் உங்களது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? மூலம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூர்வாஷாட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் இந்த தனு ராசியில் அடங்கும். இந்த மூலா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? கேது. அதே பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். உத்தராஷாடா நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு அதிபதி யார்? சூரியன். ஆக இந்த தனுசு தனுசு ராசிக்கு அதிபதி யார்? ராசி அதிபதி யார்? பிரகஸ்பதி பகவான், குரு பகவான்.
அப்போ அந்த மூலா நட்சத்திரத்துக்கே கேது அதிபதி. தனுசு ராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய நான்காம் இடத்தில் ராகு பகவானும் உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும் இருந்து கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள்லாம் நடைபெற்றிருக்கும். என்னன்னாக்கா உத்தியோகம் வந்து கிடைக்காதவன் ரொம்பவும் அவஸ்தையாக இருந்தவாளுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைச்சிருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு விண்ணப்பம் பண்ணியிருந்தவாளுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டில் வந்து உத்தியோகமானது கிடைச்சிருக்கும். விவாகம் ரொம்ப வருஷமாக நடக்காமல் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த தனுராசி மெய்யன்பர்களுக்கு விவாகம் நடந்திருக்கும். அதைவிட மிகவும் முக்கியமானது என்னவென்றால் உத்தியோக உயர்வானது கிடைச்சிருக்கும். ஏன்னா கேது வந்து பத்தில் வந்து கேது உக்காண்டிருக்கிறது அவ்வளோ தூரம் நல்லது கிடையாது. நாலுல ராகு உட்காண்டிருக்கிறது நல்லது நல்லது. ஆனால் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரை இந்த ராகு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசியிலிருந்து மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானம் கும்பராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அதே கேது பகவான் உங்களது ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு அதே ஒன்றரை வருட காலம் அமரப்போகிறார். இதனால் என்ன பலனானது கிடைக்கும்? ஏற்கனவே இப்பொழுது உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் வந்து உட்காண்டிருக்கிறது வந்து சனீஸ்வர கிரகமான உட்காண்டிருக்கார். இவர் வந்து இந்த விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம்தான் வந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ ராகுவும் சனியினுடைய சேர்க்கையானதும் உங்களுக்கு சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் வரை இருக்கின்றது.
அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சனி பகவானும் தாராளமாக உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார், பலவித நன்மைகளை செய்ய போகிறார். அதே சமயம் ராகுவும் உங்களுக்கு செய்வார். ஆனால் சில சமயம் பார்த்தீங்கன்னாக்க கெடுதலையும் பண்ணுவார். ஆனால் இந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு உங்களது ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய சிம்மராசி பாக்கியஸ்தானமாக இருப்பதனால் உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் கெடுத்துட்டே இருப்பார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வர வேண்டியதை எல்லாத்தையும் கண்டிப்பாக கெடுத்துட்டே தான் இருப்பார். இதை அப்படியே தான் நடக்குமா அப்படின்னு பார்த்தாக்க, அவர் கெடுதல் செய்தாலும் அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு லாபத்தை உங்களுக்கும் தரப்போகிறார் கேது பகவான். அது எப்படி கொடுப்பார்? உங்களது ஜாதகத்திலே கேது பகவானாகப்பட்டவர் யோகியாக இருந்தால் நிச்சயமாக அவர் உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தருவார். அதே அவர் அவயோகியாக இருந்தால் கண்டிப்பாக தடங்களை உண்டாக்குவார். இதே ராகுவான் உங்களுக்கு யோகியாக இருந்தால் இரட்டிப்பு சந்தோஷம். அவர் அவயோகியாக இருந்தால் சனி பகவான் கொடுக்கக்கூடியதை கூட இவர் தடுப்பார். அதை முதலில் உங்களது ஜாதகத்தை நன்றாக அலசி பார்த்துக் கொள்ளுங்கள். தனுராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார்களே. ஆனாலும் இதே கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களில் அவர் கேது பகவான் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நிச்சயமாக நல்ல பலனை தரும்.
அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு கேது ஆகிய நிழல் கிரகங்கள் இவர்களுடைய நட்சத்திரங்களை தவிர மற்ற ஏழு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன் ஆகியோருடைய நட்சத்திரங்களில் அமர்ந்திருப்பார்களேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு முப்பது சதவீதம் கம்மியாக நடக்கும். நூறு சதவீதத்தில் எழுபது சதவீதம் நடக்கும், முப்பது சதவீதம் நடக்காது. அதே சமயம் தனுராசி மெய்யன்பர்கள் உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு கேது பகவான் உங்களுடைய லக்னத்திலோ, லக்னம்னாக்கா நம்மளுடைய உயிரின் பேர், அதுதான் ஒன்று. இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திலோ அல்லது லக்னத்துக்கு சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானத்திலோ, எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானம், அதாவது அதை வந்து மறைவஸ்தானம்னு சொல்லலாம், அதுவும் வந்து கலத்தரஸ்தானம் தான். ஏழு எட்டு ரெண்டுமே கலத்தரஸ்தானம் தான். ஆகிய இடங்களில் இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது பகவான் அமர்ந்திருந்தாலும் அதே சமயம் இந்த கேது பகவானாகப்பட்டவர் உங்களது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் மாத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த இரு நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது ஆகிய கிரகங்களுக்கு அப்பிரதட்சணமாக ரிவர்ஸ் அந்த வகையில் அனைத்து கிரகங்களும் இவர்களது பிடியிலே இருக்குமே ஆனால் அதன் பெயர் காலசர்பதோஷம். அதே சமயம் இந்த ராகு கேது ஆகிய இருவருக்கும் நடுவிலே பிரதட்சணமாக, அதாவது கிளாக்வைஸ் டைரக்ஷனில் மற்ற கிரகங்கள் அனைவரும் இவர்களது பிடியில் இருப்பார்களே ஆனால் சர்வகால தோஷம்.
முதலில் உங்களது ஜாதகத்தை பார்த்து அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னுட்டு இருந்தால் நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் நல்லது செய்யும். ஆனால் நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணிட்டேன் அப்படின்னுட்டு இருக்கிறவாளுக்கு சந்தேகப்பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்றாகவே இருக்கும். அதே சமயம் இந்த ராகு பகவானோ கேது பகவானோ உங்களது ஜாதகத்தில் சந்திரனுடைய சேர்ந்து இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இவர்கள் நல்ல விதத்தில் நடந்தாலும் அதனுடைய பலாபலன் ஐம்பது சதவிகிதம் தான் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன் ஐம்பது சதவிகிதம் கிடைக்காது. நீங்கள் எல்லாரும் சொல்லலாம், நான் வந்து ராகு கேது பகவானுக்கே காளஹஸ்தி போய் பண்ணிட்டு வந்துட்டேன், திருக்கோணமலை முழு பண்ணிட்டு வந்தேன், திருநாகேஸ்வரம் போனேன், அங்கெல்லாம் போய் பண்ணிட்டு. இந்த சாஸ்திரத்தில் உண்மையான விஷயம் என்ன சொல்கிறதுன்னா, இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ராகு கேது ஆகிய இரு கிரகங்களும் அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை தரிசனம்தான் செய்வதற்காக அவர்கள் சென்றார்கள். அப்போ பரமேஸ்வரனை வந்து தரிசனம் பண்ணிட்டு பரமேஸ்வரன் வந்து அவளுக்கு வந்து வரம் கொடுத்துருக்கார். அப்போது நாம் அங்கே போயிட்டு நம்ம வந்து இந்த ராகு கேத்துக்கு பரிகாரம் பண்ணால் நிவர்த்தி ஆகுமா? நிச்சயமாக நிவர்த்தி ஆகாது. அங்கே இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை நாம் தரிசனம் செய்து அவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு, எனக்கு ராகு கேது போகிறாங்க இருக்கு ஜாதகத்தில், ஈஸ்வரா நீங்கள் தான் வந்து அவள்கிட்ட வந்து பரிந்துரை செய்யணும், ரெக்கமெண்டேஷன் பண்ணணும் அப்படின்னுட்டு அவர்கிட்ட போய் நம்ம போய் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்போ அவர் சொல்லுவார், அவளுக்கு இந்த தொல்லையை வந்து கொடுக்காம நீ விலகி இரு அப்படின்னுவார். அது எப்படி விலகுவார் அவர்? உங்களது கிரகத்திலே நன்கு வேதம் படித்த பண்டிதராக இருக்கக்கூடிய பிராமணர் வைதிகர் அந்தணரை கூப்பிட்டு அவரை அழைத்து வந்து நவக்கிரக ஹோமங்களை செய்யுங்கள். இந்த நவக்கிரக ஹோமத்தை பண்ணினேன்னா அதில் வந்து தனிப்பட்ட முறையில் ராகு கேத்துக்கு பண்ணுங்கோ. இந்த பலனானது சரிவர இல்லாதவாளுக்கெல்லாம் ஒரு எழுபது சதவிகிதம் வரும். ஏன்னா அதனுடைய சுய அந்த பலனானது எப்படி இருக்கோ அது வரும். ஆனால் தோஷாதிபதியாக இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் சற்று தூக்கலாக கொடுக்கும். ஐம்பது ஐம்பதுன்னு சொன்னால் அது வந்து எண்பது சதவிகிதம் வரைக்கும் கூட வரலாம். காரணம் என்னன்னாக்கா, எந்த தெய்வங்களுமே பஞ்சபூதங்களால் அவளுக்கு நாம் செஞ்சோன்னா தான் அவள் திருப்தி அடைவாள். ஆனால் இந்த நவக்கிரகங்கள் இருக்கே, தெய்வங்களையே ஆட்டி படைச்சது. தெய்வங்களுக்கே நவக்கிரகங்கள் பிடிக்கும். நாமெல்லாம் சாதாரண மனுஷன்தான். என்றைக்கு நாம் வந்து தெய்வமாக முடியாது. என்ன ஒன்றுன்னா புண்ணியம் நிறையா பண்ணால் தான் போக முடியும். நாம் இப்போ புண்ணியம் பண்ணுறோமா கலியுகத்தில்? ஏதேனும் பாபங்களை பண்ணி தான் இருப்போம் கண்டிப்பாக. இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை செய்தால் போதும். இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும். அதே சமயம் உங்களது குடும்பத்தில் உங்களது பையன் உங்களுக்கு புத்திரனாக இருக்கக்கூடியவனுக்கு நன்றாக இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சி. இல்லை அவனுக்கு வந்து கெடுதலாக இருக்குன்னா உங்களுக்கு கெட்டது தான் நடக்கும். உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் உங்களுக்கு கெடுதலாக இருந்தால் அவனுக்கு நல்லதாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னா எல்லாமே அவனால் தான். இதையும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நன்னா இருக்குன்னு சொல்லலை, ஆனால் நான் அவசரப்படுறேனே அப்படின்னு கேட்கலாம். அப்போ உங்கள் பையனுக்கு நன்னா இருக்காது. அதனால் உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தையும் நன்றாக அலசி பார்த்து இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல பிரமாதமான இடத்தில் அமர இருப்பதால் தனுராசி மெய்யன்பர்களே, இந்த ஒன்றரை வருட காலத்தை தங்களுடைய பொற்காலமாக காலமாக மாற்றி இந்த நிழல்கரங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.